ஒரு கதை கேட்கலாமா? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் வயசான தாத்தா ஒருத்தர் கலர் கலராக பலூன் வித்துட்டு இருந்திருக்காரு. அந்த பக்கமாக வந்த ஒரு குட்டி பொண்ணு இந்த தாத்தாவை மேலேயும் கீழேயும் பார்த்துட்டு, ஏன் தாத்தா நீ வச்சிருக்கிற எல்லா பலூனும் பறக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. ஆமாடி கண்ணு, நான் வச்சிருக்கிற எல்லா பலூனும் பறக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் தாத்தா நீ வச்சிருக்கிற எல்லா கலர் பலூனும் பறக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. இதுல என்ன சந்தேகம், நான் வச்சிருக்கிற எல்லா கலர் பலூனுமே பறக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் தாத்தா கருப்பு கலர் பலூன் பறக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா. உடனே அந்த தாத்தாக்கு அப்பதான் புரியுது. அந்த பொண்ணை பக்கத்துல கூப்பிட்டு, நீ வாடி தங்கம், நீ நினைக்கிற மாதிரி இந்த பலூன் கலரை வச்சு பறக்கல, உள்ளுக்குள்ள இருக்கிற காத்தை வச்சு தான் பறக்குது. பலூன் எந்த கலரா இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள காத்து சரியா இருந்துச்சுன்னா அது எந்த கலரா இருந்தாலும் பறக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அந்த பொண்ணுக்கு புரிஞ்சுது, கலரை வச்சு பறக்கல, உள்ளுக்குள்ள இருக்கிற காத்தை வச்சு தான் பறக்குதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.